வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் KKSSR தங்கம் தென்னரசு மற்றும் ராஜபாளையம் எம்எல்ஏவான தங்கப்பாண்டியன் இவங்களை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்ரீவில்லிபுத்தூர் கீழமை நீதிமன்றத்தால் KKSSR மீதும் தங்கம் தென்னரசு மீதும் பதியப்பட்டிருந்த, அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் பதியப்பட்டிருந்த ஊழல் வழக்கு ரத்து செய்யப்பட்டது. மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சியூமோட்டோவாக ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் இதனை கையில் எடுத்து தினந்தோறும் இந்த வழக்கை விசாரித்து விரைவில் தீர்ப்பளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை போட்டு KKSSR தங்கம் தென்னரசுவோட கதையை முடிச்சிட்டாரு. எவ்வளோ நாள் தான் செந்தில் பாலாஜி தனியாகவே இருப்பார்? பாவம், அவருக்கு வந்து துணை வேணாமா? ஏற்கனவே வந்து பொன்முடி உள்ளே போவார், துணையாக போவாருன்னு பார்த்தா பொன்முடி அப்போ கொஞ்சம் எஸ்கேப் ஆகிட்டார். திருப்பியும் பொன்முடி சிக்குவார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் தினந்தோறும் விசாரித்து விரைவில் தீர்ப்பளிக்கணும் அப்படின்ற அந்த உத்தரவை பார்த்ததும் எனக்கு புரிஞ்சு போச்சு, செந்தில் பாலாஜிக்கு Company கொடுக்கறதுக்கு கேகேஎஸ்எஸ்ஆரும் தங்கம் தென்னரசும் போக போகிறாங்க. அதுலேயும் குறிப்பாக தங்கம் தென்னரசுவை விட KKSSR கண்டிப்பாக Company கொடுப்பாரு அப்படிங்கிறது எனக்கு தெளிவாக புரிஞ்சு போச்சு. சரி, இப்போ எல்லாரும் சமூக வலைதளத்தில் KKSSR பற்றியும் தங்கம் தென்னரசு பற்றியும் மட்டும்தான் பேசுகிறாங்க. இவங்களை விட மோசமான ஒரு ஃப்ராடு பையில பற்றி மறந்து போயிட்டாங்க. மறந்து போயிட்டாங்களா அல்லது தெரியலையான்னு தெரியல. ராஜபாளையம் எம்எல்ஏவான தங்கப்பாண்டியன் வெரி ஒர்ஸ்ட் கேரக்டர். அதாவது சாத்தூர் ராமச்சந்திரனை கம்பேர் பண்ணும்போது தங்கம் Thangapandian very very worst character அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். சரி, என்ன மாதிரியான ஒர்ஸ்ட் கேரக்டர் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். எல்லா போலீஸ் ஸ்டேஷனில் இருந்தும் தங்கப்பாண்டியனுக்கு மாமூல் ரெகுலராக போகுது. அதே போல் ராஜபாளையத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குது. மணல் கொள்ளையடிக்கும்போது அதில் இருந்தும் தங்கப்பாண்டியனுக்கு கமிஷன் போகுது. கான்ட்ராக்ட் அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கமிஷன் போகுது. எந்தெந்த வகையெல்லாம் அவருக்கு வந்து கமிஷன் போகணுமோ எல்லா விதத்துலேயும் அவருக்கு வந்து கமிஷன் போகுது. குறிப்பாக இந்த டாஸ்மாக்கில் இருந்து அவருக்கு அதிகமாக கமிஷன் போகுது அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய உயர் காவல்துறை அதிகாரிகள்லாம் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்குற உங்களோட மைண்ட் வாய்ஸ் வந்து எனக்கு நல்லாவே கேட்குது. எல்லாரும் தங்கப்பாண்டியனை பார்த்து பயப்படுறாங்க. என்ன காரணத்துக்காக தங்கப்பாண்டியனை பார்த்து பயப்படுறாங்கன்னா, பெரிய ரவுடி பைய, வாயை திறந்தா பச்சை பச்சையாக பேசுவாராம்.
பொம்பளைங்களே ரொம்ப அசிங்கமாக பேசுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, யாராவது ஒன்று ரெண்டு நேர்மையான போலீஸ் அதிகாரிகள் ஒரு துடிப்போடு போயிட்டு இந்த நேரம் தவறு நேரம் கடந்து டாஸ்மாக்கில் வந்து விற்பனை செய்யப்படுது பற்றி பார்த்தீங்களா, அதை போய் பிடிச்சாக்கி உடனே KKSSR தங்கப்பாண்டியன் கிட்டேருந்து மிரட்டல் வருது, அவங்களுடைய பிஏ கிட்டேருந்து மிரட்டல் வருது, அவங்களுடைய அடியாட்கள் கிட்டேருந்து மிரட்டல் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு முக்கியமான தகவலை இந்த இடத்துல நான் பதிவு செய்கிறேன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா போலீஸ்காரங்களும் சேர்ந்து நேர்மையான போலீஸை திட்டுறாங்க. நமக்கு இது தேவையா, நீ ஏன் போய் அங்கே கை வச்ச, அது வந்து மேலிடம் பெரிய இடம், அங்கே போய் நீ கை வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேர்மையான போலீஸ் அதிகாரிக்கு கடுமையான மன உளைச்சலை கொடுக்குறாங்க. சூதுகவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திரைப்படம், அதாவது விஜய் சேதுபதி நடித்த படம் அது. அதில் போர்டில் வந்து ஒரு கிளாஸ் எடுப்பாப்புல விஜய் சேதுபதி, நாம் எதில் வேணாலும் கை வச்சிடலாம், ஆனால் அதிகாரத்தின் மீது மட்டும் கை வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கும். அதுதான் எனக்கு இங்கே ஞாபகத்துக்கு வருது. அதாவது ராஜபாளையத்தில் இந்த ஏழைப்பாளைங்க ஏதாவது சில்லறத்தனமாக ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணால் அவங்களையெல்லாம் ரிமாண்ட் பண்ணுங்க. ஆனால் இந்த KKSSR கேகேஎஸ்எஸ்ஆரோட அடியாளுங்க, அதே போல் த தங்கப்பாண்டியன் தங்கப்பாண்டியனுடைய அடியாளுங்க, இவங்கெல்லாம் பண்ணுற தவற நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே கண்டும் காணாமையும் போயிடுங்க. ஏன்னா அதிகாரத்தின் மீது நாம் கையை வைக்கக்கூடாது, கையை வச்சா நமக்கு ஆபத்து அப்படின்னு சூதுகவும் படத்தில் வர்ற விஜய் சேதுபதி பாணியில் தான் இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். சரி, அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது, அப்போ விருதுநகர் எஸ்பி எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, தோண்டி பார்த்தா விருதுநகர் எஸ்பி ஃபெரோஸ் அப்துல்லா கண்டிப்பாக அவருக்கும் இந்த கட்டிங்லேருந்து சம்திங் சம்திங் போகும்னு நினைக்கிறேன். அவரும் வந்து ஒரு மோசமான நபராக தான் இருப்பார். நேற்று தான் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கரூருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கியிருக்காரு. கரூர் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அங்கே பயங்கரமாக அந்த மணல் கொள்ளை வந்து அதிகமாக நடக்கும். ஏன் நானே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு டிஎஸ்பியை மணல் கொள்ளையில் அதிகமாக ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு அவர் பேர் வந்து கும்மராஜா, அந்த டிஎஸ்பி பேர் வந்து கும்மராஜா, கும்மராஜா அப்படின்ற டிஎஸ்பியை மணல் கொள்ளையில் அதிகமாக ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டிரான்ஸ்ஃபர் வாங்க வச்சேன். இப்போ இந்த ஃபெரோஸ் அப்துல்லா அப்படிங்கிற இந்த எஸ்பி விருதுநகர்லேருந்து கரூருக்கு போகிறாரு. கண்டிப்பாக இவரை வந்து அங்கே போய் ரொம்ப செல்வ செழிப்போடு தான் இருப்பார். ஏன்னா அங்கே அந்த மணல் கொள்ளையில் அதிகமாக அவருக்கு வந்து கட்டிங் கிடைக்கும். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இந்த தங்க பாண்டியன் என்ன மாதிரியான தொழில் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேரளவில் தங்க மாரியம்மன் டெக்ஸ்டைல்ஸ், ரம்யா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரளவில் வச்சுக்கிட்டு இவருடைய மகனுக்கு திருமணத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் இதே மாதிரியான இந்த துணி பிஸ்னஸ் வந்து உருவாக்கி கொடுத்துருக்கிறாரு. பேரளவில் துணி அந்த துணி பிஸ்னஸை வச்சுக்கிட்டு மற்ற எல்லா விதமான இல்லீகல் பிஸ்னஸும் இவர் பண்ணுறாரு அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
அதே போல் இவருடைய அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிடுவீங்க. வெறும் ஆறாம் கிளாஸ் தாங்க. ஒரு படம் ஒன்று இருக்குது, அது என்ன படம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீ வருவாய் என அப்படின்னு நினைக்கிறேன். அதில் ரமேஷ் கண்ணா வந்து காமெடி நடிகராக நடிச்சிருப்பார். நடிகர் பார்த்திபன் கிட்ட தான் சொல்வார்னு நினைக்கிறேன், அப்பா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் மூணாம் கிளாஸ் பாஸ் ஆகிட்டேன், நான் எப்படியாவது பொழைச்சிப்பேன், அரசியல்லாம் நான் எப்படியாவது பொழைச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி ஒன்று சொல்லுவார். அதுதான் எனக்கு இங்கே ஞாபகம் வருது. ராஜபாளையம் எம்எல்ஏவான தங்கப்பாண்டியன் வெறும் ஆறாம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறாரு. ஆறாம் வகுப்பு படிச்சிருக்கிற காரணத்தினாலேயே என்னன்னு தெரியல, வாயை திறந்தால் பச்சை பச்சையாக அசிங்கமாக பேசுவாப்லையா, குறிப்பாக பெண்களை ரொம்ப இழிவாக பேசுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, இதோட இவரை பற்றின குற்றச்சாட்டை நான் நிறுத்திக்கிறேன். இப்போ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, KKSSR மீதும் தங்கம் தென்னரசு மீதும் சியூ மோட்டோவாக வழக்கை கையில் எடுத்து விசாரிக்கணும்னு சொன்ன மாண்புமிகு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களுக்கு இந்த விஷயத்தை நான் வந்து பார்வைக்கு கொண்டு வர விரும்புகிறேன். தயவு செய்து இந்த லிஸ்ட்டில் தங்கப்பாண்டியனையும் சேர்க்கணும். தங்கப்பாண்டியனையும் ஜெயிலில் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு கம்பி என்ன வைக்கணும். தங்கப்பாண்டியன் கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. விரைவில் என்னுடைய தரப்பில் இருந்து முக்கியமான நீதித்துறைக்கும் முக்கியமான நபர்களுக்கும் ஒரு லெட்ரு ஒன்று வரும். யாரை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ராஜபாளையம் எம்எல்ஏவான தங்கப்பாண்டியனை பற்றி ஒரு லெட்ரு ஒன்று வரும். தயவு செய்து சம்பந்தப்பட்டவர்கள் தங்கப்பாண்டியன் மீது சியூ மோட்டோவாக வழக்கு பதிந்து விரைவில் விசாரித்து எப்படி KKSSRக்கும் தங்கம் தென்னரசுக்கும் வந்து தண்டனை வாங்கி தர போகிறீங்களோ அதே மாதிரியான தண்டனையை தங்கப்பாண்டியனுக்கும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.